Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் வார வாரம் சண்டே சண்டே வந்து 2 hours special episode வந்து போட்டுட்ருக்காங்க. எப்படி பார்த்தாலுமே 4 எபிசோட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக டெலிகாஸ்ட் ஆகுது. இது நார்மலாகவே ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு சர்ப்ரைஸ் சந்தோஷம் அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில் ப்ரைம் டைம் சீரியல்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 4-5 சீரியல்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த வரிசையில் நெக்ஸ்ட் வரப்போகிற சீரியல் சின்ன மருமகள். வர ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6:30க்கு 2 hours special எபிசோடாக நம்மளோட சின்ன மருமகள் சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. மேபி அவங்க வந்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க இல்லையா, எக்ஸாமோட ரிசல்ட் வர்றது, அவங்க எக்ஸாம் எழுதின விஷயம் வந்து வீட்டுக்கு தெரிய வரலாம். அந்த மாதிரி ஏதாவது ட்ராக் வரப்போகுதா, இல்லை இன்னும் ஹை வோல்டேஜான ட்ராக்காக ஏதாவது இருக்க போகுதா அப்படின்னு தெரியலை. லாஸ்ட்டாக வந்த ப்ரமோ பார்த்தப்ப கூட அவங்க அக்கா வந்து பிரசவ வலியில் அழும்போது பார்த்துட்டு போக முடியாமல் அவங்கள கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க, சேதுவும் தமிழும் சேர்ந்து. அந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிய வருது. அப்பா வந்து என் சேது அந்த மாதிரி செய்ய மாட்டான் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்காரு. அந்த நம்பிக்கையை உடஞ்சி போகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி இந்த ஒரு 2 hours special எபிசோடும் நல்ல ஒரு ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக்காக இருக்கும் அப்படின்ட்டு. அப்கமிங் வாரத்துலேயும் சிறகடிக்க ஆசை ப்ளஸ் ஆஹா கல்யாணம் அப்புறம் மகாநதி இந்த சீரியல்ஸே கண்டினியூஸாக வரப்போகுதா, இல்லை வேறு ஏதாவது புது சீரியல் வரப்போகுதா அப்படின்னு தெரியலை. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்ன? 2 hours special episode சின்ன மருமகள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.